இப்ப தாலிக்கு தங்கம் திட்டம் அப்படிங்கிறதுனா அது வந்து ஏடிஎம்கே கவர்மெண்ட் கொண்டு வந்த அந்த எல்லா திட்டங்களும், தாலிக்கு தங்க திட்டம், அந்த கணனி மடிக்கணினி, சைக்கிள் கொடுத்தது, இது எல்லாம் என்னன்னா விமனை வந்து ரியலி எம்பவர் பண்றது, உண்மையிலுமே பெண்களை எம்பவர் பண்ற மாதிரியான ஸ்கீம் அது. நீங்க டிகிரி முடிச்சிருந்தா உங்களுக்கு தங்கம் ஐம்பதாயிரம் காசு, அப்புறம் நீ ஸ்கூலுக்கு போக படிக்கிறியா அப்படின்னா உனக்கு வந்து சைக்கிள் தரேன் அப்படிங்கிறது. என்ன கான்பிடென்ட்டா நான் வந்து ஒரு சைக்கிள் ஓட்டா கத்துக்கணும்னு ஒரு கிராமத்துக்கு போகணுக்கான இதுக்கெல்லாம் தெரியுதே
நீங்க ஃபர்ஸ்ட் இயர் ஜாயின் பண்ணதுல இருந்தே தான் மாசம் ஆயிரம் ரூபாய் தர்றோமே.
சார். அது நீங்க நீங்க இந்த டிஎம்கே கவர்மெண்ட் இந்த ஸ்கீம் கொடுத்தவங்க, ஏன்னா இவங்க உலக பொருளாதார வல்லுநர்களை எல்லாம் வச்சு கூட்டம் போட்டு கொடுத்துருக்காங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா டைரக்டா வந்து என்னோட பேங்க் அக்கௌண்ட்ல காசு வந்துருச்சு, நான் போய் அதை எடுக்கிறேன் அப்படின்னா நான் வந்து அந்த ஆயிரம் ரூபாய் காசை பார்த்தோன்னே பெரிய அளவுல சந்தோஷம் வந்துடும் எனக்கு, உடனே நான் வந்து உங்களுக்கு ஓட்டு போட்டுருவேன் அப்படின்றது. இந்த ஆயிரம் ரூபாய் காசு அப்படிங்கிறது, இந்த ஆயிரம் ரூபாய் வந்து டைரக்டா நான் எடுத்தாலும் ஒரு பொம்பளை பிள்ளையா நீங்க கிராமங்கள்ல யோசிச்சு பாருங்க, நான் ஆயிரம் ரூபாய் காசு வந்து நான் டைரக்டா போய் ஏடிஎம் எனக்கு வீட்டுக்கு இங்க சென்னை சிட்டியில இருக்க மாதிரி கோயம்புத்தூர் கோயம்புத்தூர்ல இருக்க மாதிரி உனக்கு வீட்டுக்கு பக்கத்துலயே இருக்காது.
இருக்காது,
கிராமத்தை பொண்ணு அது பக்கத்து டவுனுக்கு வந்து தான் அதை எடுக்க வேண்டியது. நான் வந்து எடுக்க ஒரு அந்த புள்ள வந்து எடுக்க முடியுமா? எடுக்காது.
முடியாது. ரைட்.
அப்ப என்ன பண்ணுவாங்க, அப்பா எடுப்பான், இல்லாட்டா அண்ணன் ம் அப்படி எடுத்து வரேன்.
யாரு டவுனுக்கு போறாங்களோ ஏடிஎம் கார்டை கொடுத்து எடுத்துட்டு வாங்குவாங்க.
அப்ப நான் என் அப்பாட்ட கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க, அந்த அப்பா பாதி காசு எங்க கொண்டு போறாரு? டாஸ்மாக் கொண்டு போறாரு. அப்ப நீங்க கொடுக்குறது இந்த ஆயிரம் ரூபாய் திட்டத்திலேயே இந்த ஆயிரம் ரூபாய் டைரக்டா வந்து பெண்களுக்கு வந்து கையில கிடைக்கிற மாதிரி இல்லை. நீங்க பேங்க் அக்கௌண்ட்ல போடுறீங்க, நான் எடுக்கிறேன் அப்படிங்கும்போது மோஸ்ட்லி இங்க நீங்க வந்து விமன் எம்பவர்மெண்ட்டை பத்தி நிறைய பேசிக்கிட்டு இருக்க இந்த ஊர்ல தான் பண அதிகாரங்கிறது, பணத்தை என்ன ஹேண்டில் பண்றங்கிறது ஆண்களோட கையில தான் இருக்குது குடும்பங்கள்ல, சரிங்களா? அப்ப நீங்க அதை கொண்டு போய் கொடுக்கும் போது என்ன ஆகுது, அதை எடுக்கிறவரு ஆனா தான் இருக்காரு. அப்ப அது ஆயிரம் ரூபாய் எடுத்துட்டு அது அப்படி இப்ப இப்ப பொங்கலுக்கு நீங்க காசு கொடுத்தீங்க, அது கையில டைரக்டா வாங்கினாங்க, டைரக்டா பெண்கள் கை கிட்ட போயிடுச்சு. ரேஷன் கடையில நான் கியூல நின்று வாங்கினேன், என்கிட்ட வந்துருச்சு. இப்ப அது இல்லாம நீங்க பேங்க்ல கொடுக்கும்போது இது ஒவ்வொரு வாட்டியும் இல்ல, ஒரு தடவை கொடுக்கறது இல்லை. நீங்க மாசம் மாசம் போடுறீங்க, மாசம் மாசம் நான் யாரையோ டிபெண்ட் பண்ணியிருக்கேன், என் அண்ணனோ இல்ல அப்பாவோ எடுக்கும் போது அவங்க ஒன்னும் குடும்ப செலவுக்கு ஒரு ஐநூறு ரூபாய் எடுத்துட்டு தான் என்கிட்ட கொடுப்பாங்க. மோஸ்ட்லி இது வந்து டைரக்ட் பெனிஃபிட்டா இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு as per record direct benefit, but in reality அது எனக்கு டைரக்டா வந்து சேரல.
இருக்கும்.
அப்படி சேர்ந்தாலும் வந்து கணக்கு கேட்கப்படும், என்ன பண்ண ஆயிரம் ரூபா.
என்ன பண்ணா இந்த காசு அப்படிங்கிறது. அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு நான் மூணு வருஷம் டிகிரி முடிக்கிறேன் என்னன்னா இப்ப பன்னெண்டு மாசம் பன்னெண்டு மாசம் போடுறீங்க, மூணு வருஷம் முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் இல்லையா? எனக்கு தாலி தங்க திட்டத்துல வந்து எனக்கு எவ்வளவு ஒரு கோல்டோட எட்டு கிராம் கோல்டு விலை கிட்டத்தட்ட இன்னைக்கு ஐம்பதாயிரம், சரிங்களா? ஐம்பதாயிரம் நீ டைரக்டா காசு கொடுக்குற, ஐம்பதாயிரம் கோல்டா கொடுக்குற, ஒரு லட்ச ரூபாய் எங்க இருக்குது, நீங்க முப்பத்தாறாயிரம் எங்க இருக்கு?
அந்த அந்த ஐம்பதாயிரம் அந்த ஐம்பதாயிரம் பணத்தை அப்பாவோ மற்றவர்களும் எடுத்துட்டு போய் டாஸ்மாக் செயல்படுத்த முடியாது.
அந்த கணக்கை கிராமத்துக்கார போட மாட்டான்னு நினைக்கிறீங்களா?
ஏன்னா கல்யாணத்துக்கு தாலிக்கு தங்கம்ங்கிறதுனால எடுத்து கல்யாண செலவு தான்.
ஆமா, அது வந்து பல்க் அமௌண்ட் அப்படிங்கும் போது பல்க் அமௌண்ட் அப்படிங்கும் போது அந்த ஐம்பதாயிரத்துக்கு நான் ஏற்கனவே ஒரு பிளான் வச்சிருப்பேன்.
அதை தா அதை தாண்டி அந்த
நான் சீரு ஜாமான் வாங்கணும், பிள்ளைக்கு வந்து வேற ஏதாவது கல்யாண செலவுக்கு மண்டபத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு எனக்கு அந்த ஐம்பதாயிரத்தை நம்பி அம்மா அம்மா அப்பாவும் சேர்ந்துதான் அந்த பிளானை போடுறோம் ஒரு ஃபேமிலிக்குள்ள.
ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இவங்க சொல்றது.
சரிங்களா? நீங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது அப்படிங்கிறது மாசம் மாசம் அப்படிங்கிறது நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா மாசம் மாசம் கொடுக்கறது வந்து அவங்களுக்கு டைரக்டா அவங்க வந்து எம்பவர் பண்ணிடும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டெஃபினட்டா அது கிடையவே கிடையாது.
ஒரு கிராமப்புறத்தில் வறிய நிலையில் இருக்கக்கூடிய குடும்பத்துக்கு இந்த தாலிக்கு தங்கன்றது பொண்ணுக்கு கல்யாணம் பார்க்குற நேரத்துல பெருசா ஒரு அமௌண்ட் வருது, அப்படியே வாங்கி கல்யாண செலவை பண்ணிடலாம்.
ஆமா சார், அது ஒரு பெரிய கான்பிடன்ஸ் இல்ல.
இது மூணு வருஷத்துல ஆயிரம் ரூபாய் வந்துச்சுன்னா எங்க போச்சுன்னே தெரியாது.
ஆஹ் எங்க போச்சுன்னே தெரியாது.